Welcome to V B S celebration. So Andrew dance ஆடிட்டு இருக்கான். பிகினர் டான்ஸ் தான் ஃபஸ்ட்டு. ஸோ சின்ன பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடுறாங்க. இன்னும் நிறைய ப்ரோக்ராம்லாம் இருக்குது இந்த செலிப்ரேஷன் டேயில். ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு ரியாமா டான்ஸ் தான். அவங்க டான்ஸ்க்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ அவங்க ஏஜில் உள்ள பிள்ளைங்கள்லாம் டான்ஸ் ஆட போகிறாங்க. ஸோ அவங்களோட டான்ஸும் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஸோ நம்ம அந்த டான்ஸை நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இங்கே நிறைய பசங்க இருந்ததுனால ஸ்டேஜும் கொஞ்சம் பெருசுன்றதுனால நம்மளால ஃபுல்லாக கவர் பண்ணி எடுக்க முடியல. ஸோ இதில் ரியாமா வந்து கொஞ்சம் பின்னாடி நிற்கிறதுனால நம்ம அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஒரு சில இடங்களில் நம்ம ரியாமாவை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருப்போம். அவங்க ஒரு நேவி ப்ளூ கலர் ஃப்ராக் போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி போகிறோம். இப்போ தெரியுறாங்க பாருங்கள் ரியாமா. ஸோ நெக்ஸ்ட்டு நிறைய ப்ரோக்ராம் இருக்குது, நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த மியூசிக்கெல்லாம் கேட்டோன்னா ஆண்ட்ரூக்கு டான்ஸ் ஆடணும் போல் இருந்துச்சு. ஸோ ஆண்ட்ரூக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக நானும் ஆண்ட்ரூவும் டான்ஸ் ஆட ரெடி ஆகிட்டோம். ஸோ நாங்களும் அவங்க கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு டான்ஸ் பார்க்கலாம் வாங்க. டான்ஸ் பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ், மெமரிஸ்லாம், ஸ்வீட் மெமரிஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ குரூப் வைஸாக ஒவ்வொரு ஃபோட்டோஸும் நம்ம பார்க்குறோம் ஸ்க்ரீனில். ஸோ டீச்சர்ஸ் ஃபோட்டோஸ் கூட இதில் ஆட் ஆகிருக்கு. லாஸ்ட்டாக டீச்சர்ஸ் ஃபோட்டோஸும் இருக்கும். இன்னொரு ஃபோட்டோஸை பார்க்குறோம்.
கடைசியா என்ன பண்ணலாம்னு சீக்கிரமா ஏதாச்சும் சொல்லு.
நெக்ஸ்ட்டு நாடகம். நாடகம் முடிஞ்சதும் விபிஎஸ்சில் பசங்களாம் என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம ஆண்ட்ரூ ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டாரு.